Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு mangal&mangalல haram neckless எல்லாம் பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் கிளியராக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம haram தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு mangal&mangalல இருக்குங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த collection வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த
டெம்பிள் ஜுவல்லரி தாங்க. இது வந்துட்டு ஆறு பவுன் சொல்லியிருந்தாங்க. பேக் செயினோட வந்துட்டு ஆறு பவுன் சொல்லியிருந்தாங்க. ஆறு பவுனுக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களால் நம்பவே முடியல. ஆனால் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்தாண்ட ஒரு பன்னெண்டு லக்ஷ்மி, இந்தாண்ட ஒரு பன்னெண்டு லக்ஷ்மி, மொத்தம் இது ரொன் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பக்கம் வந்தது. அதுக்கப்புறம் கீழே வந்து பெரிய டாலர் வந்துட்டு அதுவுமே கஜலக்ஷ்மி வச்சு யானை முகம்லாம் பதிச்சு சூப்பராக இருந்ததுங்க.
ஸோ அதுக்கப்புறம்
அப்புறம் இந்த haram வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இது போடும் போது பயங்கர லுக்கு தருங்க. ஏன்னா அழகாக இருந்தது. இது பயங்கர லுக்காக இருந்ததுங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு ஆறரை பவுன் பேக் செயினோட ஆறரை பவுன் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு ஆறு பவுன்லேயே காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஆரம்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மாலை அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தாங்க. இதெல்லாம் எட்டு ஒம்போதுக்கு மேலேயே போயிடுச்சுங்க. ஆனால் அஞ்சு ஆறுன்றத பவுனில் வந்துட்டு நிறைய டிசைன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நார்மலாக நாங்கள் வந்துட்டு அந்த பீகாக் வச்சு அந்த எனாமல் பீகாக் வச்ச மாடல் தான் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்புறம் டெம்பிள் கலெக்ஷன்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ அது ஓரியன்டாகவே காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அஞ்சு பவுன்லேயே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு லக்ஷ்மி மாலையில் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. பட் ஆனால் என்னென்னா அந்தளவுக்கு எங்களுக்கு ஒரு ஆறு பவுன் லுக் வந்துட்டு இதில் வரல. ஸோ ஆறு பவுன்னாலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதையே பார்த்துட்டு இருந்தோம். இந்த இந்த டெம்பிள் ஜுவல்லரி வந்துட்டு எங்களுக்கு பார்த்துட்டு வச்சுட்டு ஒரு மனசே வரல. ரொம்பவே ப்ரிட்டியாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் காசு மாலை வந்துட்டு இது வந்து நாலு பவுன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு போட்டு பார்த்தோம். இதில் என்ன வந்துட்டு mangal&mangalல பெரிய ஆஃபர்னால் செய்கூலி சேதாரம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப மேக்கிங் சார்ஜ் கம்மியாக தான் பர்சன்டேஜ் போடுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ் தேர்ட்டின் பர்சன்டேஜ் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு செய்கூலி சேதாரம் கொடுக்குறாங்க. ஸோ அது வரைக்குமே வந்துட்டு சூப்பராக இருக்குது. மற்ற கடையில் எவ்வளோ தராங்கன்றது மென்ஷன் கூட பண்ண மாட்டாங்க. ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு முல்லை மாலை, முல்லை மாலையில் வந்துட்டு ஒரு லக்ஷ்மி கீழே வந்துட்டு ஒரு லக்ஷ்மி இருக்க மாதிரி காமிச்சிருந்தாங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இது வந்து பவுன் ஒம்பது பவுன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
எட்டு
ஸோ இந்த ட்ரே ஃபுல்லாகவே எட்டு பவுன் ஒம்பது பவுன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆறரை பவுனில் இருக்கக்கூடியது ஒன்று வந்துட்டு haram நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ இது ரொம்பவே அழகாக இருந்தது, ரொம்ப லுக்காக இருந்தது. சரி இது இல்லைன்னா அந்த டெம்பிள் ஜுவல்லரியில் அது ரெண்டில் ஏதோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இங்கே எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நிஜமாகவே வந்துட்டு நிறைய டிசைன்ஸ் இருந்தது. நாங்கள் பார்த்தோன்னே பயங்கர லுக்காக இது எடுத்துக்கலான்ட்டு சொல்லிட்டு செலக்டிவாக வந்து டிசைன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டோம் நாங்கள் ஃபஸ்ட்டு.
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுவா அதுவான்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஷன்லேயே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஃபைனல் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த டாலரில் வந்துட்டு என்ன இருக்குது, ரெண்டு டாலரே கம்பேர் பண்ணும்போது இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா அந்த கீழெல்லாம் அந்த முத்தெல்லாம் தொங்குது இல்லைங்களா, ஸோ அதெல்லாமே வந்துட்டு அழகாக இருந்தது இது. அதனால் இதே ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இதே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது இல்லாமல் கலெக்ஷன்ஸுமே நாங்கள் பார்த்தோம். இந்த மாதிரி ஆரம்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏழு பவுன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏழு பவுன் ரேட் தான் இது ஃபுல்லாகவே. ஸோ இதெல்லாம் நார்மல் நார்மல் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி நார்மலாக இருந்தது. பட் இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷனில் டெம்பிள் ஜுவல்லரி தான் வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் ரிச்சாக இருக்குன்றதுனால நாங்கள் அதுவே எடுத்துட்டோம். இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கேரளா மாடலில் காமிச்சிருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு எட்டு பவுன் ஒம்பது பவுனும் நீட்டாக இருந்தது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆறு பவுன். ஆறு பவுனில் வந்துட்டு எனாமல் அங்கங்கே இருக்க மாதிரி காசு மாலை ஃபுல் அண்ட் ஃபுல் காசு மாலையில் எனாமல் அங்கங்கே கொடுத்துருந்தாங்க. கல் இல்லைங்க, அதெல்லாம் எனாமல் தான். அதுக்கப்புறம் டாலர்லேயுமே வந்துட்டு ஒரு ஸ்டோன், குட்டி ஸ்டோனாக வச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஒரு பவுனில் ஏதாச்சும் chain எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டரை ரெண்டு இந்த மாதிரி மூணு வெரைட்டியில் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்றரை பவுன் அப்படின்னு சொல்லிட்டு டாலரோடு கொடுத்துருக்காங்க. ஸோ டாலர் நம்ம தனியாக வாங்கவே தேவையில்ல. ரெண்டு பவுன் வரைக்குமே இந்த டாலர் வச்ச chain இருந்தது. அதுக்கப்புறம் நார்மல் வந்துட்டு பவுல்ஸ் chain வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுன்லேயே இருந்ததுங்க. ஸோ இதுலேயுமே வந்துட்டு செலக்டிவாக நாங்கள் என்ன செலக்ட் பண்ணோமோ அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க கேட்டாலுமே அவங்க எடுத்து தராங்க. நிறைய collection இருக்குங்க. chain வந்துட்டு பார்த்திங்கன்னா மற்ற கடையெல்லாம் போனால் ஒரு நூறு chain அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் chain இருக்கும் போல். அந்த ஃபுல்லாக அந்த கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் mangal&mangal சேலத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு chain neckless இந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ நீங்கள் போய் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு பவுனுக்கு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இல்லை எனக்கு நமக்கு வந்துட்டு chain வேணாம், நம்ம neckless மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் neckless கலெக்ஷனுமே இங்கே வந்துட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சிம்பிள் அண்ட் யூனிக்காக இருந்தது டிசைன்ஸ் எல்லாமே. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போட் போட்டுட்டு போகலாம். அந்த மாதிரி வியர் பண்ண காலேஜுக்கெலாம் குழந்தைங்க போட்டுட்டு போகிற மாதிரி இருந்தால் கூட போட்டுட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வியர் தான் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒன்றே முக்கால் பவுண்ட்லேருந்தே இருக்குது. ஒன்றரை பவுண்ட்லேருந்தே இந்த மாதிரி டிசைன்ஸ்லலாம் இருக்குது. இதுவுமே நல்லா இருந்தது டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வெயிட் வந்துடுது வந்துட்டு இருந்ததுங்க. neckless வந்துட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு நார்மல் ஒரு சிம்பிளான ட்ரெஸ் போட்டு இந்த மாதிரி போட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் வியர் பண்ணும் போது அவங்களுக்குலாம் குத்தாது, இந்த மாதிரி இரிட்டேட் ஆகாத ஒரு ஜுவல்லரியாக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. ஆனால் அவங்களே சொல்லிட்டாங்க இதெல்லாம் ஃபங்க்ஷன் வியர் தான், டெய்லி வியர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ டெய்லி வியர் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு chain வந்துட்டு தனியாக வாங்கி போட்டுக்கோங்க. இல்லை ஃபங்க்ஷன் வியர் தான் குழந்தைக்கு கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை பவுண்ட்லேருந்தே இந்த மாடல் இருக்குங்க. இதுக்குமே வந்துட்டு செய்கூலி சேதாரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஸோ இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அக்ஷய திருதிக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி இப்போது இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் இருக்குது. நம்ம இப்போ கூட நம்ம போய் எந்த நகைன்னு சொல்லிட்டு நம்ம அமௌண்ட் வந்துட்டு இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டா இந்த ரேட்டில் ஃபிக்ஸ் ஆகிடும். சப்போஸ் அக்ஷய திருதி அன்னைக்கு ரேட் அதிகமானால் இதே ரேட்டில் எடுத்துக்கலாம், இல்லை கம்மியானாலும் அன்றைக்கி கம்மியான ரேட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. டெபாசிட் பண்ணுற மாதிரி அமௌண்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இல்லை நீங்கள் வந்துட்டு அக்ஷய திருதிக்கு வந்துட்டு நகை அன்றைக்கெலாம் கூட்டமாக இருக்குங்க, இப்போ எடுத்துகிட்டு நாங்கள் அக்ஷய திருதிக்கு நகை வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அட்வான்ஸ் மாதிரி இப்போ வந்து ஒரு ஒன் லேக் எடுத்தோம்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் மட்டும் நம்ம பே பண்ணால் போதும். மீதி ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து அப்புறம் நகை வாங்குறப்ப கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஜுவல்லரி எல்லாமே வந்துட்டு ரெண்டு பவுனில் கொடுத்துருந்தாங்க. இதுவுமே குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப அழகாக இருந்தது. நான் என்னோடய அக்கா குழந்தைக்கு தான் எடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். அவள் வந்து ஸ்கூல் போயிட்டுருக்கா. ஸோ எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகும்போது இந்த மாதிரி எடுத்தால் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பவுன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ டிசைன்ஸு, அந்த மாடலு, அந்த ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பவுனுக்கு இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியர் பண்ணி பார்த்தா தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்துட்டு எங்களுக்கு பிடிச்ச டிசைன் வந்துட்டு இந்த டிசைன் தான். அதுக்கப்புறமே காசு மாலையில் வந்துட்டு கொஞ்சம் டிசைன் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பின்னாடி பார்த்தா அந்த காசு கொஞ்சம் வந்துட்டு மெலிசாக இருக்கிறதுனால வளையிறது கூட சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம வியர் பண்ணும்போது இந்த பட்டு சாரி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து தான் வந்துட்டு வியர் பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். இது வந்துட்டு ஆறு பவுனு. சேம்
சேம் மாடல் வந்துட்டு அஞ்சு பவுன்லேயுமே காமிச்சிருந்தாங்க. ஸோ நாங்கள் எந்த ஜுவல்லரி வந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தனி வீடியோவாக காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே neckless மாடல் தாங்க. இதெல்லாம் ரெண்டரைலேருந்து மூணு பவுன் வரைக்கும் காமிச்சிருந்தாங்க பேக் செயினோட. அதுக்கப்புறம் mangal&mangal வந்துட்டு லாங் chain வந்துட்டு ஒன்று இருந்ததுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது டாலர் செயினுங்கும் போது நம்ம கொஞ்சம் லாங்காக போட்டால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு லுக்குமே வந்துட்டு தனியாக தெரியும். ஸோ நாங்கள் இந்த ரெண்டு செயினில் ஒரு மாடல் நான் வந்துட்டு எடுத்திருந்தேன். அதுவுமே நான் தனி வீடியோவாக உங்களுக்கு காமிக்கிறேன். அக்ஷய திருதிக்கு நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்கங்க சேலம் மங்களன் மங்கலில். நீங்கள் நேரில் போய் ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஜுவல்லரி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நம்ம சேனலை பார்த்ததுக்கு thank you. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.